கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஒன்னு பதினேழாவது வசனம். சிறுமையும் எளிமையும் ஆனவர்கள் தண்ணீரை தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வறளும் போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். உங்க நாவு தாகத்தால் வறளும் போது எப்ப தெரியுமா? அந்த வெயில் காலத்துல பாருங்க, வெளியே போயிட்டு வருவீங்க பாருங்க, நம்ம அந்த அக்கினி கொடுமை, அக்கினியின் கொடுமை, அக்கினி தழல் உங்க மேல பட்ட உடனே தாகம் உருவாகிறது. இதே போல நிறைய சம்பவத்துல வரும். சரீரத்துல நோய்கள் வரும்போது தாகம் உண்டாகும். தண்ணி இவ்வளவுதான் கொடுக்கணும் டாக்டர் சொல்லுவாங்க, இதுக்கு மேல தண்ணி கொடுக்க கூடாது, இப்படி நூறு கட்டுப்பாடு வைப்பாங்க. இப்படி இது மட்டும் இல்ல, நம்ம கடன் பிரச்சனையால தாகத்துல வரணும். சில பாத்தீங்கன்னா வீட்டுல ஓயாத சண்டையா இருக்கும், சண்டை போடும் போதெல்லாம் தாகம் வரும். நான் சொல்றேன், இந்த எல்லாவற்றுக்கும் நமது ஆண்டவர் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து உன் நாவு தாகத்தால் வறளும் போது கர்த்தராகிய நான் வந்து உன்னை கைவிடாதிருப்பேன். இது எப்படின்னா, ஒரு முறை சிம்சோன் அந்த பெலிஸ்தியரை மேற்கொண்ட போது ஒரு கழுதையின் பச்சை தாடை எலும்பு எலும்பு எடுத்து ஆயிரம் பேரை கொன்று போட்டான். தாகத்துல வர்றான். ஆண்டவரே, நான் அந்த தாகத்துல பெலிஸ்தர்ட்ட மடிய வேண்டும் என்ற கேள்வியை தான் கேட்டான். கர்த்தர் லேகியை திறந்து கொடுத்தார். லேகி உடனே தண்ணீர் வந்தது. அவன் சொல்றான், என் ஜீவன் திரும்பி வந்தது. இதே போல உங்கள் சத்துருக்களால் மேற்கொள்ள முடியாமல் இருக்கும்போது கர்த்தர் உங்களுக்கு பக்க பலமாய் வந்து தண்ணி கொடுப்பார், ஜெயத்தை கட்டளையிடுவார். சமாரியா ஸ்திரீகிட்ட கர்த்தர் தாகத்துக்கு தண்ணி கேட்டார். அவ சட்டம் பேசினா, சட்டம் நிறைய, நான் சமாரியன் அப்படி இப்படி. நான் சொல்றேன், நான் பெரிய பணக்காரன், நான் பெரிய எந்த இதெல்லாம் வேண்டாம். நான் சொல்றேன், உங்களை தேவன் அறிந்திருக்கிறார். அந்த அம்மாட்ட சொன்னார்ல, ஜீவ தண்ணீரை நான் தாரேன், முதல்ல உன் புருஷன்மாரை கூட்டிட்டு வான்னு. அவர் தான் சொன்னார், கர்த்தர் என்று அறிந்தேன். நான் சொல்றேன், இன்று நீங்க ஜீவன் உள்ள தேவன் உங்க கூட இருக்கிறார் என்று பார்ப்பீங்க. ஆகார் தன் குழந்தைக்காக சாவதை பார்க்க மாட்டேன்னு சொல்லி ஒதுங்கி நின்னா. பக்கத்துல பாருமா, தண்ணி வந்தது. உங்க பிள்ளைக்கு தண்ணியை கொடுக்கிற கர்த்தர் உங்க நாவு வறண்டு போக செய்ய மாட்டார். அது அடுத்த வசனத்துல சொல்லார் பாருங்க, வனாந்திரத்தை தண்ணீர் தடாகமும் வறண்ட நிலத்தை நீர்க்கேணியுமாக்குவேன். அப்படி உங்க வீடை செழிக்க செய்வார். எப்படி வெயில் காலத்துல ஏசி இருக்கும், அதை விட இதமான ஒரு சூழலை உங்க வீட்டுல கொடுப்பார், உங்களுக்குள்ள கொடுப்பார். சந்தோஷமா இருங்க. எங்களால தகப்பனே, எங்க நாவு தாகத்தால் வரலும் போது எங்களுக்கு சேமத்தை கொடுக்கிற கர்த்தர், ஆசீர்வாதத்தை கொடுக்கிற கர்த்தர். அப்படி ஆசீர்வதிக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.